Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, நம்மை விட இன்னொருவர் முக்கியமாக ஆகிவிட்ட பிறகு அல்லது கோபப்பட்டு விவாதம் செய்து எதுவும் வரப்போவதில்லை, தரப்போவதில்லை. அதனால் அத்துடன் விலகி போவதே சிறந்தது. ஏதோ ஒரு வார்த்தை சொல்ல எதிராளி இன்னும் பலமான வார்த்தை சொல்லும் பொழுது உனக்கு இன்னும் அதிகமான வலியை தரும். யார் உன்னை விட்டு போனார்களோ அவரிடம் நீ திரும்பி போய் பேசும் பொழுது அவர்கள் விட்டு விட்டு போன வலியை விட அவர்கள் ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லி உன் மனதை காயப்படுத்துவது அதைவிட மிகப்பெரிய வலியாக இருக்கும். உன்னை விட்டு போக வேண்டும் என்று முடிவெடுத்து விட்ட பிறகு அவர்களை, அதாவது உன்னை விட்டு போன்ற மிகப்பெரிய வலியாக இருக்கும். எது பிறகு அவர்களை நீ இறுக பிடித்தோ இல்லை அவரிடம் போய் நீ கெஞ்சுவதோ தப்பான ஒரு விஷயம். அது நீ இன்னும் கீழே போவதற்கான ஒரு செயல்தானே தவிர நிச்சயமாக அவர் உன்னிடம் வருவதற்கான செயல் அல்ல. உன்னை விட்டு ஒரு உறவு, அது எப்பேற்பட்ட உறவாக இருந்தாலும் உன்னை விட்டு நழுவுகிறது என்றால் அது நிச்சயமாக உன் மனதையும் உன்னுடைய பாசத்தையும் புரிந்து கொள்ளாத உறவாகத்தான் இருக்கும். உன்னுடைய நல்ல எண்ணத்திற்கும் நீ இன்னும் நிச்சயமாகவே முன்னேறுவாய். யாருடைய நிழலிலும் இருந்து நீ வாழ வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. நீ என்ன பயப்படுகிறாய்? ஊர் உலகம் என்ன சொல்லும்? நம்முடைய வாழ்க்கை இந்த நிலை ஆகிவிட்டதே என்றார். ஆனால் இவள் ஆடினால் அதற்குத்தான் இப்படி அனுபவிக்கிறார் என்று ஒரு வார்த்தையில் உன்னை கஷ்டப்படுத்து என்று நினைக்கிறாய். அந்த ஒரு வார்த்தை மட்டும்தான் உன்னை கஷ்டப்படுத்தும். ஆனால் நீ பிடிக்காத உறவிடம் நீ இருக்கும் பொழுது அது மேலும் மேலும் உன்னை கஷ்டப்படுத்தும். ஊர்வாயை யாராலும் மூட முடியாது, பேசிக்கொண்டே தான் இருப்பார்கள். அதனால் அடுத்தவர்களுடைய வாயையும் அடுத்தவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று அவர்கள் மனதையும் நீ பார்க்காமல் உன்னுடைய வாழ்க்கையில் எது சரியோ அதன்படி நீ நடந்தாய் என்றால் யார் பேசினாலும் உன் காதில் கேட்காது. உன்னுடைய பாதையில் மட்டும் நீ நேராக நடந்து கொண்டே இரு. உன்னுடைய வாழ்க்கை நிலை நிச்சயமாக மேலும் மேலும் உயரும். உன்னுடைய அனைத்தும் எல்லா செல்வ வளங்களும் உனக்கு நிச்சயம் பெருகும். ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் சற்று தைரியமாக இரு. அதை தடுத்து நிறுத்துவது என்னுடைய பொறுப்பு. உனக்கு எது வேண்டுமோ அதை ஒரு பொழுதும் நேசி. எல்லாம் உன்னை விட்டு நல்லபடியாக நடக்கும். ஆனால் காலில் விழுந்து தான் வாழ வேண்டும் என்ற அவசியம் உனக்கு கிடையாது. உனக்கு நான் இருக்கும் பொழுது யார் என்ன செய்ய முடியும்? யாருடைய தயவிலும் நீ இனி அடிமையாக இருக்க வேண்டாம். உன்னுடைய ஒவ்வொரு விஷயமும் நீ சாதித்து வாங்கியதாக மட்டுமே தான் இருக்க வேண்டும். ஆரம்ப காலத்தில் மிக கஷ்டங்கள் வரும்.
அதாவது ஆரம்ப காலத்தில் மிக கஷ்டங்கள் வரும். ஆனால் நிச்சயமாக நல்ல நேரம் என்று உனக்கு உண்டு. அப்பொழுது நிச்சயமாகவே உன்னுடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட வாழ்க்கையா என்று நீயே பார்த்து ஆச்சரியப்படும் வகையில் உன்னுடைய வாழ்க்கை அமையும். போன உறவை நினைத்து எப்பொழுதும் வருந்தாதே. என்னிடம் இனி அதை பற்றியும் பேசாதே, கேட்காதே. போன உறவு எனக்கு திரும்ப கிடைக்குமா, என்னிடம் திரும்ப வருமா, எனக்கு அந்த உறவு தான் வேண்டும், அந்த உறவு இல்லை என்றால் என்னால் வாழ முடியாது, அப்படியெல்லாம் இனி யாரிடமும் போய் கேட்காதே. எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.